வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பொன்னேரி அருகே தனியார் தொழிற்சாலையில் ஜாதி ரீதியாக பேசிய அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஜாதியை சொல்லி திட்டிய அதிகாரிகளை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தல். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த இருளிப்பட்டில் மீன் வலைகளுக்கு இழை தயாரிக்கும் தனியாருக்கு சொந்தமான தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் தங்களது உரிமைகளுக்காக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சிஐடியு தொழிற்சங்கத்தின் கிளையை தங்களது தொழிற்சாலையில் தொடங்கியுள்ளனர். தொழிலாளர்கள் தொழிற்சங்க கிளையை திறந்ததை கண்டித்து நிர்வாகம் தரப்பில் நிர்வாகிகளை சஸ்பெண்ட் செய்தது. தொடர் போராட்டங்களுக்கு மத்தியில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தொழிலாளர்களை மீண்டும் பணியமர்த்த நிர்வாகம் ஒப்புக்கொண்டது. இதனிடையே தொழிற்சாலை அதிகாரிகள் சங்கம் நிறுவிய தொழிற்சங்க நிர்வாகிகளை ஜாதி ரீதியில் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்ந்த தொழிற்சாலை வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிற்சங்க நிர்வாகிகளை ஜாதி கூறி திட்டிய அதிகாரிகளை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
ஆர்ப்பாட்டம் சாதி வெறியன், சாதி வெறியன், சாதி வெறியன், சாதி வெறியன், சாதி வெறியன் கருப்பசாமி, சாதி வெறியன் கருப்பசாமி, சாதி வெறியன் ஜெயக்குமார், சாதி வெறியன் ஜெயக்குமார், சாதி வெறியன் ஜெயக்குமார், சாதி வெறியன் ஜெயக்குமார். இருவர் மீதும் இருவர் மீதும் இருவர் மீதும் இருவர் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டம், வன்கொடுமை தடுப்பு சட்டம். வழக்கினை பதிவு செய், வழக்கினை பதிவு செய், வழக்கினை பதிவு செய், வழக்கினை பதிவு செய். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய். தமிழக அரசை காவல்துறையை, தமிழக அரசை காவல்துறையை, தமிழக அரசை காவல்துறையை, தமிழக அரசை காவல்துறையை சாதி வெறியை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டுகின்ற திருட்டு பையன் கருப்பசாமி, திருட்டு பையன் கருப்பசாமி, சாதிய மோதலை தூண்டுகின்ற, சாதிய மோதலை தூண்டுகின்ற தேடி பையன் ஜெயக்குமார், தேடி பையன் ஜெயக்குமார் உடனடியாக.
இங்கே இவ்வளோ பெருந்திரளா எல்லாரும் ஏன் கூடியிருக்காங்க அப்படின்னா, சூப்பர் ஃபில் என்கிற இந்த நிர்வாகத்தில் பணிபுரியக்கூடிய பன்னீர்செல்வம் என்ற தலித் சமூகத்தை சேர்ந்த நபரை அவரை சாதியை சொல்லி இழிவாக பேசி அவரை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தினால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இங்கே நிற்கிது.
அவருக்கு ஆதரவா தமிழக காங்கிரசின் எஸ்சி துறையின் சார்பாகவும் சிஐடியு மற்றும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இங்கே கூடியிருக்கோம். பிரச்சனை என்ன அப்படின்னா, தோழர் பன்னீர்செல்வம் என்ற நபர் வந்து நெடுங்காலமா இங்கே வந்து குறைந்த அளவு ஊதியம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு மினிமம் வேஜஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டத்தின் மூலமாக உயர்ந்தபட்ச நிர்ணயிக்கப்பட்ட ஊதியத்தை பெறுவதற்கு அவர் என்ன பண்றாரு, ஒரு சங்க நிறுவனம் அப்படின்ற முடிவு பண்ணி சிஐடியு சங்கத்தை உள்ள கொண்டு வராங்க. அப்படி சங்கம் கொண்டு வந்தது எல்லாருக்குமே பெனிஃபிஷரி ஆகி இங்க இருக்க தொழிலாளர்களுக்கு போதிய வருமானம், போதிய வருமானம்ன்றதுல நிர்ணயிக்கப்பட்ட வருமானம் வழங்கப்படுது. ஆமா, இப்படி இருக்கும் பட்சத்துல தோழர் பன்னீர்செல்வத்தின் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவரை பணியிலிருந்து விடுவிக்க இந்த நிர்வாகம் எவ்வளவு முயற்சி செய்து தற்போது வர முடியல. இவ்வாறு இருக்கும்போது என்ன பண்றாங்க, இனிமே உனக்கு இங்க வேலை கிடையாது, நீங்க யூனிட் டூல தான் ஒர்க் பண்ணணும், நீங்க இங்கிருந்து நாகர்கோயிலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போங்க அப்படின்னு சொன்னதன் அடிப்படையிலும் இவர் போய் கேட்கிறாரு, எதனாலங்க எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்க அப்படின்னு. இங்க மேலாளராக பணிபுரியக்கூடிய கருப்புசாமி, ஹெச்ஆரா இருக்கக்கூடிய ஜெயக்குமார், இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, அப்போ தன்னுடைய அறையில அழைத்து நீங்கெல்லாம் வந்து எங்க கிட்ட பேசவே உங்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சாதி பெயரை சொல்லி மிகுந்த இழிவா பேசி இது மாதிரி ஒரு மனநோய் பிடிச்சவங்களை அவங்களை குணப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இப்போ வரைக்கும் நம்முடைய நாட்டுல இல்லை. நாங்க தமிழக அரசு கிட்ட கேட்டுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் என்பதை அனைத்து தொழிலாளர்கள் பணி பணி பணிபுரியக்கூடிய நிறுவனத்தில் ஒரு அவேர்னஸ் கிளாஸ் எடுக்கணும். அதன் பிற்பாடு இது சம்பந்தமாக காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல. வழக்கு பதிவு செஞ்சதோடு மட்டும் இல்லாம இப்போது தற்போது வரையில குற்றவாளிகளை கைது செய்யவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு யாருக்குமே தெரியல. அதை கண்டிச்சு தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாமே. இப்போது தலைவர் சிஐடியு தலைவர் பேசுவார்.